Hi students, welcome to KC Botany. Public எக்ஸாம்ஸ்க்கு last night தான் இருக்குது. ஃபைனலாக குயிக்காக ரிவிஷன் பண்ணுறதுக்கான பப்ளிக் எக்ஸாம் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். 2020லேருந்து 24 வரைக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இதெல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு, அதாவது க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு இது படிங்க. ஏன்னா பார்க்காத ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. ஸோ நியூவாக பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எதுக்கு அப்படின்னா லாஸ்ட்டாக, சரிங்களா, இந்த கொஷின்ஸை, ஏன்னா நமக்கு லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் குயிக்காக இதெல்லாமே படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். படிக்கல அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு படிக்க ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ பார்க்காத ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பாருங்கள். பார்த்த ஸ்டூடெண்ட்ஸு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த வேறு எதனாச்சும் முக்கியமானது இருந்துச்சு அப்படின்னா அதை படிங்க. ஏன்னா டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இது 24 கிட்ட செய்யுள் அண்டு உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மார்க் கொஷின் அப்படியே குயிக்காக வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ நமக்கு வந்து மொழிபெயர்ச்சி வினாக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அது வந்து எவ்ரி இயர் வந்து என்ன பண்ணும், சேஞ்சஸ் ஆகும். அதனால் அது வந்து பார்த்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 23 இயரில் கேட்ட செய்யுள் அண்டு உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மார்க் கொஷின், சரிங்களா. இந்த கொஷின்ஸ் எல்லாமே பாருங்கள். இதில் நிறைய கொஷின்ஸ் வந்து என்னவாக இருக்கும், ரிப்பீட்டடாக இருக்கும், சரிங்களா. இது வந்து மொழிபெயர்ச்சி வினாக்கள். இதுவும் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சேஞ்சஸ் ஆகிட்டே வரும். அதை வந்து பார்த்துருங்க. உரைநடை அண்டு செய்யுளில் இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்டுகிட்டு இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 22 கேட்ட செய்யுள் அண்டு உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ், சரிங்களா. இதுவும் அப்படியே குயிக்காக வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணியிருந்தோம். முடிஞ்சால் அதோட லிங்க் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ 1 மார்க்ஸ் புக் பேக்கில் இருக்கிறத நல்லா வந்து என்ன பண்ணுறேங்க, தெளிவாக படிச்சிருங்க. ஸோ இது வந்து மொழிபெயர்ச்சி வினாக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா. இது வந்து 22 கேட்ட கொஷின். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து 21 கேட்ட கொஷின்ஸ், சரிங்களா. செய்யுள் அண்டு உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மார்க் கொஷின்ஸு அதை வந்து பார்த்து வச்சுங்க. இந்த நகரம் பட்டை திட்டு இது, ஸோ இதெல்லாமே படிச்சிருப்பீங்க. ஸோ இதில் எது எது படிக்காமல் இருக்கீங்களோ அதை குயிக்காக வந்து என்ன பண்ணி வச்சுங்க, ரிவைஸ் பண்ணிங்க. அதேமாதிரி இந்த மொழிபெயர்ச்சி வினாக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணி வச்சுங்க, ஜஸ்ட் ஒன்ஸு பார்த்தீங்கன்னா அது வந்து சேஞ்சஸ் ஆகி வரும். ரிப்பீட்டட் கொஷின்ஸும் என்ன பண்ணும் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 24 கேட்டேன் 4 மார்க் கொஷின், சரிங்களா. செய்யுள் அண்டு உரைநடையில் இருக்கக்கூடிய 4 மார்க் கொஷின்ஸு. அதே மாதிரி திணை அணி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து 4 மார்க்ஸு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஊமை அணி இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. இலக்கிய பாராட்டுகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ வந்து திணை பார்த்தீங்கன்னா வாகை திணை இது வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி துறை பார்த்தீங்கன்னா செரியறிவு துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. தமிழாக்கம் தருக அந்த பழமொழி குற்றம் பார்க்கும் சுற்றமில்லை ஊழி பெரினும் தாம் பெயரார். ஸோ இதுவும் வந்து நிறைய டைம் என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ தமிழாக்கம் தருக பார்த்தீங்கன்னா அது மாறும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 23 கேட்டேன் செய்யுள் உரைநடையில் இருக்கக்கூடிய 4 மார்க் கொஷின்ஸு அதை வந்து நோட் பண்ணி வச்சிங்க. இந்த கொஷின், இந்த மயிலு சீனி இதெல்லாமே நிறைய டைம் என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த கம்பாரிசன் பார்த்தாலே தெரியும். ஸோ அதே மாதிரி இங்கே அணிகள் பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவகணனி என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குரட்பா கொடுத்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இலக்கியம் நான் பாராட்டுக, அது வந்து முடிஞ்ச அளவுக்கு எது எது படிக்க முடியுமோ படித்து வச்சிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குன்றின் மேலிட்ட விளக்கு போல் எறும்பூர கல்லு தேயும், இதுவும் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து திணையில் பார்த்தீங்கன்னா இந்த பாடான் திணை அதிகமாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து 22ல் கேட்ட இயர் கொஷின்ஸு, இது வந்து 4 மார்க்கு. சரிங்களா? அதை நோட் பண்ணி வச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா அப்படியே டக்குன்னு பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இது வந்து அணி, இங்கே பார்த்தீங்கன்னா ஓம அணி என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இலக்கிய நயம் பாராட்டுகள் கொடுத்துருக்கிறத பார்த்துங்க. அது மாதிரி இந்த யானைக்கு வரிசு இருக்கும், இந்த ஊழி பேரணும், இது பார்த்தீங்கன்னா 2 இயரில் கேட்டிருக்காங்க. அதுமாதிரி திணை பார்த்தீங்கன்னா பாடான் திணை, துறையில் பார்த்தீங்கன்னா சிறிய துறை. ஸோ இதுவும் நிறையா ரிப்பீட்டாக இருக்குது. ஸோ பாடான் திணையை நல்லா வந்து என்ன பண்ணி வச்சுங்க, பார்த்து வச்சுங்க. அதுக்கடுத்து இது 21ல் கேட்ட இயர் கொஷின்ஸு 4 மார்க். சரிங்களா? இந்த வேளாண் மேலாண்மை இதெல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ படிக்கல அப்படின்னா பார்த்து வச்சுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிரல் அணியில் பார்த்தீங்கன்னா நிரல் நிறை அல்லது சொற்பொரு பின்வரை நிலை அணி கேட்டிருக்காங்க. இலக்கிய நயம் பாராட்டுக, இது வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதுக்கடுத்து பழமொழி பார்த்தீங்கன்னா இந்த எறும்பூர கல்லு தேரும், இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது. திணை விதைத்தவன் திணை அறுப்பான், அதை பார்த்து வச்சுங்க. பாடான் திணை, ஸோ இது வந்து சான்றோடும் விளக்கு, இது வந்து கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6 மார்க்கு. ஸோ இந்த 6 மார்க் வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. இது 24ல் கேட்ட 6 மார்க்கு. இந்த சாலை விபத்தில்லா தமிழ்நாடு இதெல்லாமே பார்த்து வச்சுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இது 23ல் கேட்ட 6 மார்க். இந்த திருக்குறளை பற்றி இந்த கொஷின் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா திருக்குறளில் அது வருது. இந்த ஒன்று அறிவுடைமை கேட்குறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வாழ்வியல் இலக்கியம், அது வந்து பார்த்துருங்க. இந்த மாதிரி பாரதியின் கடிதம், கோடை மழை, இது ரெண்டுத்தையும் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 22ல் கேட்ட 6 மார்க்கு. இங்கே பார்த்தீங்க அறிவுடைமை, இதுதான் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க 6 மார்க்கில். ஸோ இதை நீங்கள் வந்து படித்தாலே போதும், நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், 6 மார்க்கு ஆன்சர்ஸ் வந்து பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் இந்த இயருக்கு. அதை பார்த்துருங்க. அதேமாதிரி இந்த பாரதியின் கடிதம் 6 மார்க்கில் என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 21 இயர் கொஷினு, இது வந்து 6 மார்க். இங்கே பாருங்கள், இதே தான் 4 கொஷினில் 5 கொஷினில் என்ன இருக்குது கேட்டுகிட்டே இருக்காங்க, அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி பாரதியின் கடிதம் நல்லா என்ன பண்ணி வச்சுங்க, படித்து வச்சுங்க. குறள் இது எல்லாமே என்ன பண்ணும், சேஞ்சஸ் ஆகும். ஸோ ஃபைனலாக 2020 கொஷினு, 2020ல் இருக்கக்கூடிய 6 மார்க்கு இங்கேயும் அதே தான். சரிங்களா? இந்த 6 மார்க் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, நல்லா நோட் பண்ணி வச்சிங்க. சாலை விபத்தில் தமிழ்நாடு நல்லா படித்து வச்சிங்க. ஆல்ரெடி நம்ம இது தனியாகவே கம்பேரிசன் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 4 மார்க் செய்யுள் அண்ட் உரைநடையில் இருக்கக்கூடிய 4 மார்க்ஸ், அந்த திணை பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாடான் திணை, ஏகதேச உருகணிலாம் தொழில் உவமை இதுதான் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதேமாதிரி இந்த பழமொழி பார்த்தீங்கன்னா ஊழி பெயரினம் தான் பெயரார், இது வந்து 3 இயர் கொஷின்ஸில் இருக்குது, அதை வந்து நோட் பண்ணி வச்சிங்க. ஸோ இது வந்து 4 மார்க்ஸு, இது வந்து நல்லா பார்த்துருங்க. இதுவும் 4 மார்க்ஸ், செய்யுள் அண்ட் உரைநடையில் இருக்கக்கூடிய 4 மார்க்ஸு.
இது வந்து மொழிபெயர்ச்சி வினாக்கள். செய்யுள் அண்ட் உரைநடையில் இருக்கக்கூடிய 2 மார்க்ஸ். ஸோ 1 மார்க்ஸ் புக் பேக்கில் இருக்கிறத நல்லா என்ன பண்ணுங்க, ரிவைஸ் பண்ணிங்க. ஸோ இந்த கொஷின்ஸ் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறப்ப இந்த கொஷின்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, ரீட் பண்ணி வச்சிங்க. ஸோ இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் லிங்க்கில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் இதெல்லாம் படிக்காமல் இந்த இயர் கொஷின்ஸ் எல்லாமே பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிவிடுங்க, பார்த்துருங்க. ஏன்னா நமக்கு வந்து இயர் கொஷின்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக கேட்பாங்க. அதே மாதிரி மொழிபெயர்ச்சி வினாக்கள் முடிஞ்ச அளவுக்கு எது எது படிக்க முடியுமோ அது எல்லாமே பார்த்துங்க. 1 மார்க்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபைனலாக நாளைக்கு மார்னிங் எழுந்து கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், 1 மார்க்ஸ் நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு 1 மார்க்ஸ் ஒரு 10லேருந்து 11 மார்க்ஸ் இதெல்லாமே வரும். கீ ஆன்சர்ஸ் வந்து எக்ஸாம் முடிஞ்சோடனே நம்ம அப்டேட் பண்ணுவோம். அடுத்தடுத்த சப்ஜெக்ட் இங்கிலீஷ் இதெல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம் இயர் கொஷின்ஸு. ஸோ அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எக்ஸாம்ஸ்க்கு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் என்னென்னோ அதெல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். 6 மார்க்ஸ் எழுதும்போது அந்த குறிப்புச் சட்டகம் இந்த மாதிரி போட்டு வந்து என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. ஏன்னா பாயிண்ட் அவுட் ஒரு 6 to 8 point வர மாதிரி டைட்டில் நீங்களே க்ரியேட் பண்ணி எழுதுங்க. ஏன்னா அதுக்கு மார்க்ஸு கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப நீட்டாக, ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாமே பார்ப்பாங்க தமிழில். நீட்டாக அழகாக என்ன பண்ணுங்கள், எழுதுங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஸ்பேஸ் விட்டு நமக்கு வந்து ரூல்டு பேப்பர் தான் தராங்க. அதனால் சூப்பராகவே என்ன பண்ணலாம், எழுதலாம். முடிஞ்ச அளவுக்கு இங்கு பெண்ணில் எழுதுறதுக்கு என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஸோ தமிழில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் இயர் கொஷின்லேருந்து கொஷின்ஸ் வரும். அதனால தான் ஃபைனலாக இது வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்து செக் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.